என்ன கூறினாலும் கல்வி மறுசீரமைப்பினை அரசாங்கம் நிச்சயம் நடைமுறைப்படுத்தும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று மாத்தளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
உண்மையிலே எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யார்? சற்று யோசித்து பாருங்கள். எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் எல்லோருக்கும் எதிராக வழக்கு இருக்கிறது. சிலர் சென்று உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் பல போராட்டங்களை நடத்துகிறார்கள். எனவே இவ்வாறான நபர்கள் மீண்டும் இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டி அரசியல் லாபத்தை உருவாக்கி பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான விடயங்களை அவர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். எனவே இந்த நாட்டு மக்கள், இந்த நாட்டு ஏழை பிள்ளைகள் இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தை விரும்புகிறார்கள். எனவே எதிர்க்கிறவர்கள் யார்? இன்று உயர்ந்த வர்க்கத்திலே இருந்து கொண்டு அவர்கள் பிள்ளைகளை வெளிநாடுகளே படிக்க வைத்துக் கொண்டு இந்த ஏழை பிள்ளைகளுடைய கல்வியில் விளையாடுபவர்கள் தான் இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தை எதிர்க்கிறார்கள். எனவே யார் என்ன செய்தாலும், யார் எதை சொன்னாலும் நிச்சயமாக இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தை நிச்சயமாக எமது அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை.